ஹாய் சொந்தங்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்கள் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கோம் சொந்தங்களே. சொந்தங்களே, நம்ம ஓப்பனிங் பேசி வீடியோ பண்ணி ரொம்ப நாளாக ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி தான் நம்ம ஓப்பனிங் பேசி வீடியோவே பண்ண போகிறோம். அப்படி ஓப்பனிங் பேசி என்ன வீடியோ பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா வந்து ஒரு நாலு வகையான ஊளி மீனை தாங்க இன்றைக்கி வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பெரும்பாலும் பேர் வந்து ஒரு ஊளி மீன் பார்த்துருப்பாங்க, ரெண்டு ஊளி மீன் பார்த்துருப்பாங்க. ஊளி மீனில் நாலு வகையான ஊளி மீன்கள் இருக்குது. அந்த நாலு வகையான ஊளி மீன்களை இந்த ஒரு வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இந்த வீடியோ பதிவில் பார்க்கும்போது தான் உங்களுக்கு தெரியும் நம்ம எந்த ஊளி மீன்றா நம்ம வாங்கி சாப்பிட்ருக்கோம் அப்படின்னு சொல்கிறது. ஏன்னா ஊளி மீன்கள் எல்லாமே பார்க்குறதுக்கு ஒரே மாதிரியே இருக்கும். இந்த ஊளி மீன்களில் பெரும்பாலும் பேர் வாங்கி சாப்பிடக்கூடிய ஊளி மீன் எதுன்னு கேட்டிங்கன்னா நம்ம மாவுலான்னு சொல்லுவோம். ஒரு சில இடங்கள்ல சீலான்னு சொல்லுவாங்க. அந்த மீன் தான் பெரும்பாலும் வாங்கி சாப்பிடுவாங்க. ஏன்னா அந்த மீன் தான் அந்த அளவுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஆனால் இப்போ நீங்கள் இந்த ஒரு வீடியோ பதிவில் நாலு வகையான ஊளி மீனை பார்க்கும்போது வந்து நம்ம எந்த மீனடா வாங்கி சாப்பிட்டோம், எதடா மாவுளா மீன் சொல்லி நம்மளை ஏமாற்றி விற்றாங்க அப்படின்னு சொல்கிறத இந்த ஒரு வீடியோ பதிவை பார்க்கும்போதே நீங்கள் தெரிஞ்சுக்கிறீங்க. வெயிட் பண்ண வேண்டாம், வாங்க வீடியோக்குள்ள. ஆனால் இந்த நாலு வகையான மீன்களை ஒன்றாக சேர்த்து நம்ம வீடியோ பண்ணும்போது வந்து கண்டிப்பாக பார்க்குறவங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கும். அந்த மீன்களில் இருக்கக்கூடிய வித்தியாசங்கள், அந்த மீன்களுடைய தோற்றங்கள் எல்லாத்தையுமே இந்த ஒரு வீடியோ பதிவு மூலமாக பார்ப்பாங்க. அதனால தான் இந்த நாலு வகையான மீன்களை சேர்த்து நான் இந்த ஒரு வீடியோ பதிவு பண்ணுறேங்க. இந்த நாலு வகையான மீன்களில் ஃபஸ்ட்டு, செகண்டு, தேர்டு, ஃபோர்த்து அப்படின்னு சொல்லி நம்ம பிரிக்க வேணாம். இந்த நாலு வகையான மீன்களில் நான் ஒரு மீனவனாக நான் சாப்பிட்ட அனுபவங்களையும் இந்த மீனுடைய டேஸ்ட் எப்படி இருக்கும், கடற்கரையில் இந்த மீனுடைய விலைகள் எப்படி போகும் அப்படின்னு சொல்கிறத தாங்க இன்றைக்கி நான் பகிர்ந்துக்கிற போகிறேன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து ஊளி மீன்லேயே நம்ம பகுதியில் மாவுளா மீன் சொல்லக்கூடிய மீன் தாங்க. இந்த மீன் வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஊளி வகைகள்லேயே எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு மீன் சொன்னால் இந்த மாவுளா மீன் தான் சொல்லலாம். பார்க்குறதுக்கு எந்த ஒரு அழகாக எந்த அளவுக்கு ஃப்ரெஷ்னஸாக இருக்குன்னு பாருங்கள். அதுக்கு தகுந்தவாறு இந்த மீனுடைய விலைகளும் இருக்குங்க. விலை அதிகமாக இருந்தாலும் இந்த மீனுடைய டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. நம்ம பகுதியில் இந்த மீனை வந்து மாவுளான்னு சொல்லுவோம். ஒரு சில இடங்கள்ல சீலா மீன் சொல்லுவாங்க. நம்ம பகுதியில் சீலா மீன் சொல்கிறத வஞ்சர மீனை தான் நம்ம சீலா மீன் சொல்லுவோம். ஆனால் ஒரு சில இடங்கள்ல இந்த மாவுளா மீனையே ஒரு சில பேர் வந்து வஞ்சர மீன் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு இந்த மீனுடைய டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்கள் இந்த மாவுளா மீன் பார்த்துருக்கீங்களா? வாங்கி சாப்பிட்ருக்கீங்களா? வாங்கி சாப்பிட்டா என்ன விலைக்கு வாங்கி சாப்பிட்டீங்க அப்படின்னு சொல்றதை கமெண்ட் பண்ணுங்க. ஊளி மீன் வகைகளை நல்லா பார்த்துக்கிறீங்க. நீங்கள் எந்த மீன்கள் வாங்கி சாப்பிட்டுக்கிறீங்க அப்படின்னு சொல்றதை இந்த ஒரு வீடியோ பதிவு மூலமாக நீங்களே தெரிஞ்சுக்கிறீங்க. ஏன்னா ஊளி மீன் வகைகள் எல்லாமே பார்க்கறதுக்கு ஒரே தோற்றத்தெல்லாம் இருக்கும். சின்ன சின்ன நிறங்களை வச்சு தான் கண்டுபிடிக்க முடியும். இதில் ஒவ்வொரு மீன்களுக்கும் ஒவ்வொரு விலைகள் இருக்கும். விலைகள் அதிகமாகவும் இருக்கும், விலைகள் குறைவாக இருக்கும். விலை கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய மீன் எதுன்னு கேட்டிங்கன்னா இந்த மாவுளா மீன் தாங்க. விலைக்கு தகுந்தவாறு டேஸ்ட்டும் இருக்கும். அந்த மீனை பார்க்கறதுக்கும் அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து ஊளி மீன் தான். இதை நம்ம பகுதியில் தடியன் மீன் சொல்லுவோம். இந்த தடியன் மீனுமே சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. எந்த அளவுக்கு இருக்கும்னா வந்து நான் ஒரு சில மீன்களை பற்றி சொல்லும் போதே சொல்லுவேன். ஒரு சில மீன்கள் சின்னதில் நல்லா இருக்கும், பெருசானா நல்லா இருக்காது. ஒரு சில மீன்கள் வந்து சின்னதுல நல்லா இருக்காது, பெருசாக பெருசாக தான் நல்லா இருக்கும். அப்படி ஒரு வகையை சார்ந்ததான் இந்த மீன். நான் சின்ன மீனாகவும் சாப்பிட்ருக்கேன், அந்த அளவுக்கு டேஸ்ட் தெரிஞ்சதில்லை. ஆனால் பெரிய மீனாக சாப்பிடும்போது இதோடைய டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். ஊளி மீன்களே ரொம்ப பெருசாக வளரக்கூடிய ஊளி மீன் கூட சொல்லலாம். இதை தடியன்னு சொல்லுவோம். நல்லா பார்த்துக்கிறங்க, மாவுளா மீனும் தடிய மீனும் பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி தான் இருக்கும். இதோடைய நிறங்களை வச்சு தான் நம்ம கண்டுபிடிச்சிக்கிற முடியுமோ ஒழிய மற்றபடிக்கு எப்படியுமே கண்டுபிடிக்க முடியாதுங்க. ஊளி மீன் சொன்னால் ஊளி மீன் தான். ஆனால் இந்த ஊளி மீன்கள்லேயே ஒவ்வொரு பேர்கள் இருக்குது, டேஸ்ட்டுகள் இருக்குது, விலைகள் இருக்குது. அதனால நல்லா பார்த்துக்கிறங்க சொந்தங்களே ஊளி மீன்களை. இந்த தடியன் மீனை வந்து நம்ம எப்படி கண்டுபிடிக்கணுமா, வால் பகுதியில் மஞ்சள் அடிச்சிருக்கோம் சொந்தங்களே. இதை வச்சு தான் நம்ம தடியன் மீனை கண்டுபிடிச்சிக்கிறணும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஊளி மீன் தாங்க. இந்த ஊளி மீன் வந்து பார்க்கறதுக்கு அச்சு முச்சு மாவுளா மீன் மாதிரி இருக்கா? ஆனால் மாவுளா மீனுடைய கலர் தோற்றம் வேற, இந்த மீனுடைய தோற்றம் வேற. இதை நம்ம பகுதியில் கண்ணு உலான்னு சொல்லுவோம். ஒரு சில பேர் ஒத்த கண்ணு மாவுலான்னு சொல்லுவாங்க. மாவுளா மீன் மாதிரி தாங்க இதுவும் இருக்கும். இதோடைய டேஸ்ட்டு நல்லா தாங்க இருக்கும். இந்த மீனுடைய விலை வந்து மாவுளா மீனுடைய கொஞ்சம் குறைவாக இருக்குங்க. ஆனால் சாப்பிட்றதுக்கு வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இந்த மீன் சாப்பிட்ருக்கீங்களா, சாப்பிட்டது இல்லையா அப்படின்னு சொல்கிறத வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்க. இதில் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்த சொல்லணும்னா வந்து கடலுக்கு போகக்கூடிய மீனவன் மட்டும்தான் ஒரு மீனுடைய டேஸ்ட்டை முழுமையாக உணர முடியும். அதனால தான் நான் உணர்ந்து உங்கள்கிட்ட நான் பகிர்ந்துக்கிறேன். ஏன்னா கடலுக்கு போகக்கூடிய மீனவன் தான் துடிக்க துடிக்க பிடிச்சி அதை சமைச்சு சாப்பிடுவான். அப்போ துடிக்க துடிக்க சமைச்சு சாப்பிடும்போது அந்த மீனுடைய டேஸ்ட் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்கிறத நீங்களே யோசித்து பாருங்க. உங்கள் கைக்கு அந்த மீன்கள் வந்து கிடைக்கும் போது வந்து ஒரு நாள், ரெண்டு நாள், மூணு நாள், நாலு நாள், அஞ்சு நாள், ஏன் ஒரு வாரம் மீனாக கூட வந்து சேரும். அப்போ ஒரு வாரம் மீனாக வந்து சேரும் போது அந்த மீன்கள் நீங்கள் வாங்கி சாப்பிடும் போது அந்த மீனுடைய டேஸ்ட் நீங்கள் உணரும் போது கடல் மேலே துடிக்க துடிக்க சாப்பிடக்கூடிய நாங்கள் அந்த மீனுடைய டேஸ்ட்டை எந்த அளவுக்கு உணர்ந்துருப்போம். அந்த உணர்வோட தான் நான் ஒவ்வொரு வீடியோ பதிவுமே நான் பகிர்ந்துக்கிறேன். அப்படி ஒரு உணர்வோட தான் நான் உங்கள்கிட்ட வந்து எல்லாத்தையுமே பகிர்ந்துக்கிறேன். அப்படி பகிர்ந்துக்கிறதுனால தான் ஒரு மீனவனா இந்த அளவுக்கு நான் விளக்கங்கள்னு சொல்கிறேன். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது இதுவும் ஊளி மீன் தான். ஊளி மீனில் நம்ம பகுதியில் கரை ஊளின்னு சொல்லுவோம். ஊளி மீன்களே விலை குறைவாக இருக்கக்கூடிய ஊளி மீனும் விலை குறைவாக இருக்கிறதுக்கு தகுந்தவாறு டேஸ்ட் இருக்கக்கூடிய ஊளி மீனும் இந்த மீன் தாங்க. நல்லா பார்த்துக்கிட்டீங்களா? நாலு வகையான ஊளி மீனை இந்த ஒரு வீடியோ பதிவில் காமிச்சிருக்கேன். ஊளி மீன் வகையில் எல்லாமே பார்க்குறதுக்கு ஒரே மாதிரி தான் இருக்கும். கலரை வச்சு தான் அந்த ஊளி மீன்களை நீங்கள் கண்டுபிடிக்க முடியும். ஊளி மீன்களே கடைசி ஊளி மீன் கூட சொல்லலாம். ஊளி மீன்கள்ல நாலு வகையான ஊளி மீன்கள் தான் இருக்கு. இந்த நாலு வகையான ஊளி மீன்கள்ல வரக்கூடிய குட்டி குட்டி ஊளி மீன்களுக்கும் பேர்கள் மாறுபடும். ஆனால் ஊளி மீன்கள்ல இந்த நாலு வகையான ஊளி மீன்கள் தான் இருக்கு. இந்த நாலு வகையான ஊளி மீன்களை இந்த ஒரு வீடியோ பதிவில் காமிச்சிருக்கேன். இந்த நாலு வகையான ஊளி மீன்கள்ல நீங்க எந்தெந்த ஊளி மீன்கள் வாங்கி சாப்பிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்றத வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நீங்க வாங்கி சாப்பிட்ட ஊளி மீன்கள்ல எந்த மீனுடைய டேஸ்ட் நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்றதையும் வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க.
என்ன சொந்தங்களே, வீடியோ பார்த்துட்டீங்களா? நீங்கள் வீடியோ பார்த்துட்டு வர்ற வரையும் வெயிட் பண்ணி படுத்து கிடக்குங்க. எத்தனை வகையான ஊளி மீனை பார்த்தீங்க? நாலு வகையான ஊளி மீனை பார்த்தீங்களா? இந்த நாலு வகையான ஊளி மீனில் நீங்கள் எந்த மீனை வாங்கி சாப்பிட்டீங்க அப்படின்னு சொல்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். ஊளி மீனை பார்க்க எப்படி இருந்துச்சு? நாலும் ஒரே மாதிரி இருந்துச்சா? சின்ன சின்ன கலர்களை வச்சு தான் நம்ம கண்டுபிடிக்க முடியும் எந்தெந்த ஊளி மீன் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்கிறது.
இப்போ இந்த நாலு வகையான ஊளி மீனை பார்த்துருப்பீங்க. இதே மாதிரி ஒரே மீன்கள் அதிகமாக இருக்கக்கூடிய மீன்களை நம்ம வீடியோ எடுத்து பண்ணுவோமா வேண்டாமா அப்படின்னு சொல்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஒரு வீடியோ பற்றி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி உங்களுடைய ஃபுல் சப்போர்ட்டை நம்ம சேனலுக்கு கொடுங்க. வேற ஒரு கடல் சார்ந்த தகவல்களாக இருந்தாலும் மீன்கள் சார்ந்த தகவல்களாக இருந்தாலும் நம்ம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஒரு மீனவனா ஒரு சில தகவல்களை உங்களுக்கு பகிர்ந்துக்கிறேன். போயிட்டு வரவா?